கவனத்தை செலுத்தும் விதமா குச்சனூர் கோயில் பரம்பரை பரம்பரையாக நிர்வகித்து வந்த வேளாளர் சமுதாயத்திடம் இந்த கோயில் பொறுப்பை ஒப்படைப்பதற்காக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகும் ஏன் அறநிலையத்துறை இந்த கோயிலை விட்டு வெளியேறாமல் இந்த கோயில் பொறுப்பை பரம்பரை அறக்காவலரிடம் ஒப்படைக்காமல் இருக்கு? ஏன் இந்த வேளாளர் சமுதாயம் போராடாது, இந்த உரிமையை நாங்கள் விட்டு கொடுத்துருவோம் என்று அறநிலையத்துறை நினைக்கிறதா? ஒருபோதும் நடக்காது. இனி வருகின்ற காலத்தில் எங்கள் ஒரு வேளாளர் உரிமை எந்த காலகட்டத்திலும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம், வெள்ளாளர் சமுதாயம் உரிமைகள் எங்க பறிபோகிறதோ, எங்க அநீதி நடக்கிறதோ அங்கே எல்லாம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் கால் பதிக்கும். உடனடியாக அறநிலையத்துறையை வெளியேற்ற வேண்டும். தமிழக அரசிற்கு இப்போ எங்களோட வேண்டுகோளா வைக்கிறோம். வெளியேற விட்டா, வெளியேறாம இருந்துச்சுன்னா மிகப்பெரிய தொடர் போராட்டம் நடக்கும். தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் காட்டும் என்பதை இந்த குச்சனூர் கோயில் முன்னாடி நாங்கள் கூறிக்கொள்கிறோம். இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களும் சகோதரிகளும் சகோதரர்களும் எங்கள் உரிமையை பறிபட்டு போயிடக்கூடாது என்ற ஆதங்கத்தில் வந்திருக்காங்க. இன்று கோயில் முன்னாடி நிற்கிற கூட்டம் நாளை ரோட்டில் வந்து விடாமல் பார்ப்பது தமிழக அரசின் பொறுப்பு என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, வெளியேறு, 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 அறநிலையத்துறையே வெளியேறு. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, போராட்டத்தை தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, போராட்டத்தை தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே,